புதுச்சேரியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட TN பாளையம், தேடுவார் நத்தம் கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அங்குள்ள முகாம்களில் தங்கியுள்ளனர். அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி பாதிப்புகளை ஆய்வு செய்தார். அப்போது காலில் விழுந்து 3 சக்கர வாகனம் கேட்ட பெண்ணிடம் கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படும் என்றார். அணைகளில் நீர் திறக்கும் போது முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், மாநிலத்தில் 2ஆம் கட்டமாக நிவாரணம் வழங்குவது தொடர்பாக அரசு ஆய்வு செய்து முடிவு எடுக்கும் என்றார்.
மறுபடியும் நம்ம குழு வந்து வரணும், வந்து எல்லாத்தையும் அசஸ்மெண்ட் தரணும் மத்திய அரசு கேட்டிருக்கோம். மறுபடியும் நம்முடைய வருவாய்த்துறை கணக்கெடுத்து கொடுப்பாங்க. விவசாயத்துக்கு நம்ம முழுசாக கொடுத்துருக்கோம். பாதிக்கப்பட்ட வீடு மேலும் கணக்கெடுக்கப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நிவாரணம்.
இப்ப ரெண்டாவது கட்டமா முகாம் நிவாரணம் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா பெரிய லெவல்ல பாதிப்புகள் இருக்கு, மக்கள் உங்ககிட்ட சொல்றாங்க.
அது கணக்கு எடுத்த பிறகு.
புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் வெள்ளத்தில் தத்தளித்த மாணவர்கள் படகு மூலம் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது வெள்ளம் வடிந்து கல்லூரி இயல்பு நிலைக்கு திரும்பியது. பெஞ்சல் புயல் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் வந்த அதிக நீர் காரணமாக கடலூர் மாவட்டம் தாழங்குடா பகுதியில் கடலில் நீர் கலப்பதற்காக முகத்வாரம் வெட்டிவிடப்பட்ட நிலையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தங்கள் படகுகளை மீனவர்கள் கயிறு கட்டி இழுத்து பாதுகாப்பான இடங்களில் நிறுத்தி கொண்டு சென்றனர். அப்போது அதே ஊரைச் சேர்ந்த சேகர் என்பவருடைய படகில் இருந்த வலையை அவர் எடுத்துக்கொண்டு இருந்தபோது அவருடைய படகு முகத்வாரம் வழியாக கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.